வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban.
மாரிகுப்பம் ஆர்.டி வட்ட புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் 139-ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் 30-5-2024 அன்று மாலை துவங்கியது. கிறிஸ்துவ பெருமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். கோலார் தங்கவயல் மாரிகுப்பம் ஆர்.டி வட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோடி அற்புத புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொடியேற்றத்துடன் துவங்கியது. பல புதுமைகளுக்கு பெயர் பெற்ற ஆலயமான புனித அந்தோனியார் ஆலயம் ஆங்கிலேயர்களால் கடந்த 1885-ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு இந்த ஆலயத்தின் ஆண்டு விழா ஆண்டுதோறும் ஜூன் திங்களில் நடத்துவது வழக்கம். தங்கவயல் மட்டுமல்லாமல் பிற பகுதிகளில் இருந்தும் கிறிஸ்துவ பெருமக்கள் குடும்பத்தோடு இவ்விழாவில் கலந்து கொண்டு புனிதரின் ஆசி பெற்று பலன் பெறுகிறார்கள் என்பது சிறப்பு பெற்றது. அத்தகைய பெருமைக்குரிய வரலாறு படைத்த இந்த சிற்றாலயத்தின் 139-ஆம் ஆண்டு பெருவிழா 30-5-2024 அன்று மாலை 6 மணியளவில் கொடி ஏற்றத்துடன் துவங்கியது. அன்று மாலை 5 மணியளவில் புனிதரின் அந்தோனியாரின் திருக்கொடி பகுதி மக்கள் கையில் ஏந்தி ஆர்டி வட்டம் முழுக்க ஜெப ஆராதனையுடன் வலம் வந்தனர். தொடர்ந்து புனித சின்னப்பர் ஆலயத்தின் பங்கு தந்தை அருட்திரு சேவியர் தங்கராஜ் அவர்கள் புனிதரின் திருக்கொடியினை ஏற்றி வைத்து தொடர்ந்து ஆடம்பர திருப்பலியை நடத்தினார்.
இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த 13 நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம்முடைய அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாருடைய பாதுகாவலையும் பெற்று எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கொடியையும் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அனைவரும் கரந்தட்டி ஆசீர்வதிக்கும். கரந்தட்டி ஆசீர் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
புவியோர் போற்றும் தூயவரே, புனித அந்தோனியாரே, புதுமைகளாற்றும் வல்லவரே, பதுவையந்தோ அழைத்திடுவே, இறைஞ்சி மன்றாடும் எங்களுக்கு.
தொடர்ந்து 13 நாட்கள் ஜெப ஆராதனை நடைபெற்று 11-6-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆடம்பர திருப்பலியுடன் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அன்று மாலை 6:30 மணியளவில் புனிதரின் அலங்கார தேர்பவனி மாரிகுப்பம் பகுதி முழுக்க வலம் வந்து சிறப்பு செய்கின்றன.
காலங்களிலே ஆண்டவருடைய அருள்வரம் நம்மை நிரப்ப, அந்தோனியார் வழியாக நம்மை அரவணைத்து வழிநடத்தி காத்திட நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இத்தூய மறை நிகழ்வை கொண்டாட தடையாயிருக்கிற நம்முடைய பாவங்களை நினைவு கூறுவோம். அதே வேளையிலே இந்த திருப்பலியானது மரித்த மர்சி மாலா இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜேவி அமலநாதன் அவர்கள் ஒப்புக் கொடுக்கிறார்கள். இந்த கருத்துக்களையும் சேர்த்து நம்முடைய கருத்துக்களோடு நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை
இது குறித்து புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் ஆலய கமிட்டியினர் கூறும்போது,
ஆண்டு விழாவை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். அந்தோனியார் என்றால் எல்லாருக்கும் ஒரு பாசம், பற்று. எல்லா வட்டாரத்துலேருந்தும் வருவாங்க. மாரிக்குப்பத்துலேருந்து, கொரமண்டல்லேருந்து மற்றும் CA block, south block, Reuters line, Gilberts போன்ற பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்து அந்தோனியாரை அவருடைய மன்றாட்டுக்களை, அவருடைய வேண்டுதலை செலுத்துவார்கள். ஆண்டவர் செய்த அனைத்து புதுமைகளையும் அற்புதங்களையும் கோடி அற்புதராகிய செய்வார். அந்த நம்பிக்கையில் ஜனங்கள் வந்து அவரை மன்றாடி கேட்பார்கள். அதன் பலனை அவர்கள் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ அவர் ஆசீர்வதிக்கின்றார். அது திருவிழாவுக்கு வருவாங்க.
வந்து அந்தோனியாரை வணங்கி, இது ஒரு அமைதி பூங்கா. இது உள்ளே வந்தால் ஒரு சைலண்ட்டு ஒரு அமைதி கிடைக்கும். அப்படியாக இந்த கோடி அற்புதராக புனித அந்தோனியாருடைய மகிமை அப்படியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து நடத்தி அவருடைய அருள் ஆசிரை பெற்று நாங்களும் நீங்களும் நலமுடனும் மகிழ்வுடனும் வாழ இந்த 139ஆம் ஆண்டு திருவிழாவினை வாழ்த்துக்களை நாங்கள் ஆடி பிளாக் புனித அந்தோனியார் பஜனை அங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்தி வணங்குகின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, எங்கள் நிர்வாகம் பொறுப்பேற்று இந்த வருடம் 41 ஆண்டுகள்
பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆகின்றது. இந்த 41 ஆண்டுகளாக இதே குழுவினர் இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றோம்.
ஆமென்.
அது ஒரு பெருமைக்குரிய
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
நிகழ்ச்சி, பெருமைக்குரிய விஷயந்தான்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஏனென்றால் ஒரே நிர்வாகம் இந்த 41 ஆண்டுகளாக நடத்தி வருதுன்னா வேறு எங்கேயும் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இதை எங்களை கூட இருந்தவங்க ஒரு சிலர்
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
காலமாயிடுறாங்க. அந்த இடத்துக்கு வேறு யாருன்னு வராங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டும் எங்களுடைய அந்த இந்த பழைய நிர்வாகம் அப்படியே தான் இருக்குது.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அது ஒரு நாங்கள் இந்த நேரத்தில் இந்த ஆலயத்தில் நின்று ஒரு பெருமைக்குரிய விஷயமா இதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம்.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எங்களை வழி நடத்தக்கூடிய எங்களுடைய பெரியோர்கள்
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களை எதுவும் எந்த ஒரு விஷயத்துலையும் எங்களுக்கு ஊக்கம் தான் கொடுக்குறாங்களே தவிர எங்களுக்கு எந்த ஒரு இல்லை,
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இது ஊக்கம் இல்லாதவாறு எந்த ஒரு பேசுறதில்லை. அதுபோல் எங்களுக்கு
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி இந்த நேரத்தில் வந்து இந்த நாளில் புனித அந்தோனியார் 139வது ஆண்டு விழாவை நாங்கள்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆரம்பிக்கிற நிகழ்ச்சியாக திருக்கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருக்கொடியேற்றம் நிகழ்ச்சி முடிஞ்ச தொடர்ந்து 13
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
நாட்களும் இந்த ஆலயத்தில் வழிபாடு நடைபெறும். 13வது நாள் வந்து திருவிழா.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
வழக்கம் போல் காலையில் திருப்பலி, காலையில் 7 மணிக்கு திருப்பலி, மற்றும் பகல் 12 மணிக்கு அனைவருக்கும் அன்னதானம்.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
யாருக்கும் வரவங்களுக்கு இல்லைன்னு இல்லை, அன்னதானம்.
ஆமென்.
தொடர்ந்து 6:30 மணிக்கு தேர் சுற்று பிரகாரம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
இது ஒரே நாளில் எங்களோட நிகழ்ச்சி முடிச்சுக்கிறோம்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
என்ன ஒரு ரிக்வஸ்ட்னாக்கா, எல்லாரும் இதில் வந்து கலந்துக்கலாம்.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
கலந்துக்கின இந்த விழா எடுக்கிறது எங்களுக்கு பெருமை இல்லை, ஆண்டவரை புகழறோம். இந்த வட்டாரத்தில் வந்து ஒரு மத நல்லிணக்கம்
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே
எல்லாம் வருவாங்க,
அப்படின்றதுக்கு வந்து ஒரு எங்களுக்கு
வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
பாகுபாடு இல்லாமல் எல்லாம்.
நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக வரோம்.
பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
லைனில் வந்து ஒரு 5 கோயில் இருக்குது.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அதில் வந்து ஒரு 2 கோயில் கிறிஸ்தவ கோயில், மற்ற 3 கோயில் வந்து இதில் நாங்கள் அங்கே போகிறோம், அவங்க இங்கே வராங்க.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அது ஒரு இந்த மற்ற பகுதியை காட்டிலும் இது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
எடுத்துக்காட்டான வட்டாரன்ற நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கிறோம். தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி, ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய ஆலய
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
ஒரு நல்ல செய்தி என்னன்னா, அந்தோனியார்கிட்ட எத்தனையோ பேர் இந்த பிஜிஎம்எலுக்காக ஜெபம் பண்ணாங்க. இந்த கேஜிஎஃப்ல கூட பெரிய பெரிய பாஸ்டருங்க எல்லாம் கூட ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்தை ஏற்று நம்முடைய நீதியின் அரசர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துக்கிறாரு. இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு ஆறுதலான ஒரு நல்ல செய்தியை திரு சென்னமாளிகை அவர்கள் சொல்ல இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை அந்த ஜெபம் செய்தவர்களுக்கு எல்லாரும் கூட நாங்கள் நன்றி சொல்கிறோம் சாமி. ஏன்னா நல்லது நடக்கணுன்றதுக்காக எத்தனையோ பேர் ஜெபம் செய்தாங்க. அவங்களுக்கு கூட நாங்கள் அந்த ஆலயத்தின் சார்பாக நாங்கள் நன்றி செலுத்துக்கிறோம். அதுக்கு பாடுபட்டுங்க அனைவரையும் ஆசீர்வாதமாய் வாழணும்னு சொல்லிட்டு அந்தோனியார் ஆலயத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.